சம்பந்த சுவாமிகள் அருளிய இரண்டாம் திருமுறை. கல்வியில் சிறந்து விளங்கவும் அதில் முதலிடம் பெறவும் ஓத வேண்டிய அற்புதமான பதிகம் திருகருப்பறியலூர். பாடல் 6. விண்ணவர்கள் வெற்பரசு பெற்ற மகள் மெய்தேன் பண்ணமரும் மென்மொழியினாலை அணைவிப்பான் எண்ணிவரு காமன் உடல் வேவையரி காலும் கண்ணவன் இருப்பது கருப்பறியலூரே, கண்ணவன் இருப்பது கருப்பறியலூரே. இமவான் பெற்ற மகளும் தேன் சுவை பன்னிசை ஆகியன போன்ற மொழியினாலும் ஆகிய உமையம்மையை சிவபெருமானது திருமேனியோடு சேர்ப்பிக்குமாறு விண்ணவர்கள் ஏவ வந்த காமனது உடல் வெந்தழியுமாறு எரிகாலும் நெற்றிக்கண்ணை உடைய சிவபெருமான் எழுந்தருளியிருப்பது கருப்பறியலூர் ஆகும். திருச்சிற்றம்பலம். தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி.